அதே போல கால்நடை பராமரிப்பு துறையை பொறுத்தவரையில உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி இந்த வேளையிலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த ஆட்சி காலத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு திட்டத்தை அறிவித்திருந்தார்கள். என்ன திட்டம் என்று சொன்னால், இந்த காங்கேயம் பகுதியிலே இருக்கின்ற இந்த காளைகளினுடைய இனவிருத்தியை அதிகப்படுத்த வேண்டும், அதற்காக இங்கேயே ஒரு மையத்தை உருவாக்க வேண்டும், அந்த கால்நடைகளை உருவாக்குவதற்கு என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருந்தார்கள். அந்த திட்டத்தினுடைய முதன்மை பணிகள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்துக்குட்பட்ட பவானி சாகரில் 170 ஏக்கர் கால்நடை துறையினுடைய இடம் இருக்கின்றது. அதிலே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இன்றைக்கு அவரும் இந்த கால்நடை துறையினுடைய மருத்துவராக இருந்து மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த காரணத்தினாலே அவருக்கு அது பற்றியெல்லாம் விரிவாக தெரிந்து வைத்த அடிப்படையில் இன்றைக்கு அவரோடு கலந்து பேசி அந்த பவானி சாகரில் முதன்முறையாக 2.5 கோடி ரூபாய் அந்த செலவுகளை செய்து உடனடியாக அந்த காங்கேயம் இன காளைகளினுடைய இனவிருத்தியை உருவாக்குவதற்காக ஒரு மையம் அங்கே உருவாக்கப்பட இருக்கின்றது என்பதை மதுரை மாவட்டம் முழுவதும் விரிவாக்குவதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் ஒரு திட்டம் தயார்படுத்தப்பட்டு அவர்கள் கையால் திறப்பதற்குண்டான பணிகள் நடைபெற்று வருகிறது.
அது இலவச சேவைன்னு அதே தான் இருக்கு சார்.
இலவச சேவை தானே, அப்படி அனைத்து சேவைகளும் போன் பண்ணால் அந்த பகுதியில் ஏதாவது கால்நடைகளுக்கு பிரச்சனை என்று சொன்னால் அங்கேயே சென்று சிகிச்சை அளிப்பதற்கான அந்த முறையை இப்போது செயல்படுத்துவதற்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
அதோட எண் வந்து.
சார், பருவ மாடு ஆரம்பிக்கிற
இல்ல,
அதனுடைய பூர்வாங்க பணி
பருகூர் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நம்ம ஆரம்பிக்க போறது நம்முடைய காங்கேயம் காளைகள் வந்து மிகப்பெரிய அளவிலே பிரசித்தி பெற்றது. அந்த காங்கேயம் என காளைகளினுடைய இனவிருத்தியை அதிகப்படுத்த வேண்டும், அதுகளை பாதுகாக்க வேண்டும். அதற்காக தனியாகவே ஒரு மையத்தை உருவாக்கி இன்றைக்கு பவானி சாகருக்கு அருகிலே இருக்கின்ற அந்த கால்நடை பராமரிப்பு துறைக்கு சொந்தமான 170 ஏக்கர் நிலத்தில் அதை ஏற்படுத்துவதற்குண்டான பூர்வாங்க பணிகள் நடைபெற இருக்கின்றது.
அந்த பணி ஆரம்பிச்சாங்க. அது என்ன பருவூர் நடந்தது.
எது அது நடந்துட்டு இருக்கு.